ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SS4K media. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ सगजुं वं ॐ।
shivaney siddhan.
எல்லோராலும் கூடுவாஞ்சேரி என நன்கு அறியப்படும் Nandivaram என்ற நகரம் பல்லவர் கால வரலாற்று தொடர்புடையது. புகழ்பெற்ற சிவத்தலமாக விளங்கும் நந்தீஸ்வரர் கோவில் அமைந்திருக்கும் இடம் என்பதால் நந்திகேச்சுரம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் நாளடைவில் Nandivaram என்றானதாக கூறப்படுகிறது. நந்திவரத்தில் அமைந்துள்ள நந்தீஸ்வரர் கோவில் நந்தி வழிபட்ட தலம் எனவும் பல்லவர் கால வழிபாட்டு தலம் எனவும் நம்பப்படுகிறது. பல்லவர் கால வாணிப கூடமாகவும் Nandivaram விளங்கியதற்கான கல்வெட்டுக்கள் பல சான்றுகளாக உள்ளன. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாம்பரத்தை அடுத்து வண்டலூர் உயிரியல் பூங்கா கடந்ததும் வரும் ஊர்தான் கூடுவாஞ்சேரி. திரு நந்திகேஸ்வரம், திரு Nandivaram என்றெல்லாம் முன்காலத்தில் அழைக்கப்பட்ட இந்த பகுதி தற்போது கூடுவாஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது.
ஐயா வணக்கம். என் பேர் பார்த்திபன். நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட் விட்டு ஒட்டி இறக்கத்தான் அரை கிலோமீட்டர் நந்திவரத்தில் நந்தீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. இது ரொம்ப பழமையான ஆலயம். இது 1100 வருஷத்துக்கு பழமையான தான் சொல்கிறாங்க. அப்பர் பாடப்பட்ட ஸ்தலன்றாங்க. இந்த கோயிலில் இப்போது 1976 ஒரு கும்பாபிஷேகம் நடந்துக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 1998, அடுத்தபடியாக இப்போ 2020 திருப்பணி ஆரம்பித்து நடந்துன்னு வருது. இது 21 திருப்பணி கும்பாபிஷேகம் பண்ணலான்னு ஒரு முடிவு வச்சு இறைவன் இன்னும் அது இந்த கொரோனாவால் தள்ளி தள்ளி போயினுக்குது.
இந்த கோயில் வந்து சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. ஆதி காலத்தில் வந்து இங்கே ஒரு ஏதோ பசு வந்து புத்தாக இருந்து பாலை கறந்ததாகவும் நோண்டும் போது சுவாமி லிங்கத்தில் வெட்டுப்பட்டுக்குது. இவ்வளோ மண்டையில் நெடுக்க வெடிப்பு இருக்கும், இவ்வளோ ஆழம் பள்ளம் இருக்கும். சுவாமி வந்து வளர்கிறதா ஐதீகம். அம்பாள் பேர் சுவாமி நந்தீஸ்வரர், அம்பாள் பேர் சௌந்தரநாயகி. இப்போ தான் திருப்பணி முடிச்சு நடந்துன்னு வருதுங்க. அடுத்தபடியாக வந்து இந்த நந்தி வந்து பழங்கால நந்தி. 98ல் இது வந்து ஏதோ விண்ணப்பட்டுன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. ஆனால் இந்த நந்திக்கு இன்றைக்கும் நல்ல ஒரு மக்கள் அதிகமான முறையில் அதான் வழிபாடு செய்கிறாங்க. அங்கே இருக்கிறது வழிபாடு வச்சு சின்ன நந்தி இருக்குது. அங்கே குளம் இருக்குது, நந்தி தீர்த்தன்னு பேர். ஆதி காலத்து நந்தி பகவான் அந்த குளத்தில் மூழ்கிறதா ஐதீகம். இப்போ தான் 63 நாயன்மார் இந்த கோவிலில் அப்படியே கட்டின்னு வர புதுசாக ஸ்தாபிதம் பண்ணுறோம். 64 நாயன்மார்கள் பெருமாள் அங்கே ஸ்தாபிதம் புதுசாக பண்ணுறோம். இப்போ ஒன்று ஒன்றா இப்போ இந்த கோயில் அதுக்கு முன்னே எதுவுமே நெறிஞ்ச முள்ளாக இருந்தது. இப்போ சேவார்த்தின் வருகையால் இப்போ கிராமத்தாருடைய ஒத்துழைப்பால் நிறைய இப்போ எல்லாம் கருங்கல்லாகி எல்லாம் நடக்குது. புண்ணியக்கோட்டின்ற ஒரு கிராமத்தில் ஒருத்தர் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு முழுக்க சிவத்தொண்டு செய்து இந்த அளவுக்கு முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துங்கிறார். அவர் தான் ஏகப்பட்ட அவருடைய பண முதல் உடல் உழைப்பு எல்லாம் செய்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு காரணம் அவர் முதல் காரணம் புண்ணியக்கோட்டின்ற முதலியார்.
நந்தீஸ்வரர் கோவிலில் இருந்து பேசுகிறோம் நாங்கள். நந்தீஸ்வரர் கோவில் வந்து 1800 வருஷம் பழமையான கோவில் இது. இது வந்து வாதத்துக்கு பேர் போன ஒரு நந்தீஸ்வரர். இங்கே இருக்கிற குளமும் விசேஷமானது, அந்த தீர்த்தம். அதே மாதிரி சுவாமி வந்து சுயம்புலிங்கம் சுவாமி. வளர்பிறை பிரதோஷமும் தேய்பிறை பிரதோஷமும் ரொம்ப நல்லா நடக்கும். இங்கே அன்னதானம் எல்லாம் பண்ணுறாங்க. ருத்ராபிஷேகம் பண்ணுவாங்க கார்த்திகை மாதம் 3வது திங்கக்கிழமை. அதே மாதிரி பங்குனி உத்திரம், சஷ்டி எல்லாமே ரொம்ப நல்லா செய்வாங்க. விசேஷமாக செய்வாங்க. இங்கே வந்து தினமும் வந்து காலையில் பள்ளி எழுச்சி படிப்பாங்க. பள்ளி எழுச்சி முடிஞ்ச பிறகு சுவாமிக்கு அலங்காரம் அபிஷேகம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி இந்த தீபார்த்தனையெல்லாம் ஆகும். தினம் பிரதி தினமும் இது நடக்கும். இது அப்புறம் வந்து எங்களால் முடிஞ்ச சிறு தொண்டு தினமும் நாங்கள் பூ மாலை கட்டி கொடுக்குறோம் சுவாமிக்கு.
வணக்கம், என்னோட பெயர் தனலக்ஷ்மி. நான் நந்தீஸ்வரர் நகரில் இருக்கிறோம். நான் இங்கே வந்து 2005 வந்திருக்கேன். இவர்கிட்ட வரவங்களுக்கு நல்லதாகவே நடந்திருக்கு. என்ன கேட்குறாங்களோ அது வந்து நிறைவேற்றிருக்காரு. அதில் வந்து எனக்கும் ஒன்று முதல்ல முதல்ல வரும்போது சும்மா வந்து நான் கோயில் சுற்றிட்டு விளக்கேற்றிட்டு போவேன். இங்கே இருந்த முதல்ல வேலை செஞ்சிருந்தவங்க இங்கே கொஞ்சம் சுத்தம் பண்ணுமான்னாங்க. அப்போ எனக்கு கையை வந்து தூக்கவே முடியாது. இவங்க கேட்கும் போது எப்படி முடியாதுன்னு சொல்லக்கூடாதுன்னுட்டு செய்யும் போது அந்த கை வலியே எனக்கு போயிடுச்சு. அது வந்து எனக்கு நல்லா நடந்திருக்கு. இந்த கையை வந்து தூக்கவே முடியாது. இந்த ஷோல்டர் வந்து தூக்கவே முடியாது. தூக்க முடியாமல் அந்த அளவுக்கு செஞ்சதுனால இன்றைக்கி வரையும் அவருக்கு என்ன கேட்குறாரோ செஞ்சுட்டு போயிடுறது. மற்றவங்களுக்காக நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ எங்கள் அக்கா பொண்ணுக்கு 3 பேருக்கும் வேண்டுதல் வச்சேன், முடிச்சிட்டாரு. இப்போ 3வது அக்கா பொண்ணுக்கும் வச்சுருக்கேன், முடிச்சிருக்காரு. அதனால் சிறப்பு வந்தால் யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை கேட்டால் நிறைவேற்றிருக்காரு. குழந்தை இல்லாததுக்கு குழந்தை பாக்கியம். எனக்கு முதல்ல வந்து குழந்தை பாக்கியம் தான் கேட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. குழந்தை பாக்கியம் கொடுத்தோன்னையும் அவரோட ஈர்ப்பு அதிகமாகிடுச்சு. நான் வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். சேவை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னால் முடியிற வரைக்கும் சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
சிவாய நம. என் பேர் நளினி. நான் நந்தீஸ்வரத்தை கோயிலில் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அவருக்கு தொண்டெல்லாம் செய்கிறேன். எனக்கு கொஞ்ச நாளாகவே ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது. பாலாயனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வயிற்று வலி வந்ததுனால அந்த பாலாயனம் கலச தண்ணி தான் நான் வச்சிட்டு இருந்தேன் வீட்டில். அன்றைக்கி அந்த தண்ணி குடிச்சு தான் எனக்கு அவர் காப்பாற்றியே என்னை விட்டார். என்னால் முடிஞ்ச தொண்டை நான் அவருக்கு செய்கிறேன். வேலைக்கு போனால் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது ஒரு பூ கொஞ்சம் பூவாவது நான் கட்டி கொடுத்துட்டு போகிறேன். இவர் அவ்வளோ சக்தி உள்ளவர் இவர்.
பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்ன்றது ஒரு ஆதாரம் என்னென்னா, இந்த கோவிலில் எந்த ஒரு சிங்கமுத்திர சின்னம் இருக்குது தூணில். இந்த சின்னமும் வந்து நரசிங்க பெருமாள் கோயிலும் இருக்குது, மலவையா கோயிலும் இருக்குது. இந்த சின்னங்களை பார்க்கும்போது அப்போ முன்னோர் பல்லவர் காலம் கட்டப்பட்ட கோயில்னு ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க.
அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் சித்தர் வழிபாட்டில் இருந்தேன். என்னோடய வீடு வந்து நான் இப்போ Guduvanchery வந்து கிட்டத்தட்ட 2005 Guduvanchery வந்தேன். அந்த மாதிரி சித்தர் வழிபாட்டில் இருக்கும்போதில் இங்கே உங்கள் ஏரியாலேயே ஒரு Jeevasamathi இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் மூலியமாக தெரிய வந்தது. அதற்காக ஃபஸ்ட்டு ஒரு முறை ஐயா வந்து பார்த்துட்டு போகும்போதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவுல வந்து ஐயாவோட ஜீவசமாதியும் ஐயா உட்காந்துருக்க அந்த தோற்றமும் தெரியுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து எனக்கு தூக்கமே இல்லாமல் இருந்தது. அப்போ தான் வந்து இந்த இடத்துக்கும் நமக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற ஒரு காரணம் வந்து எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போதில் தான் ஐயாவோட Jeevasamathi வந்து பார்த்திங்கன்னா ஒரு பராமரிப்பு இல்லாமல் ஒரு பூஜை எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சித்தர்களுடைய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாரம் வியாழக்கிழமை வந்து பூஜை பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி டயங்கள் அவங்க ஜீவசமாதியான அந்த நட்சத்திரங்களில் வந்து பூஜையெல்லாம் பண்ணி ரெகுலராக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான பூஜைகள் எதுவுமே இங்கே நடக்கலை. பக்தர்கள் வருவாங்க, ஒரு கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம ஏன் நமக்குள்ளே வந்து அந்த உணர்வை வந்து அவர் தோற்றி வச்சார். இந்த மாதிரி வந்து ஏன் நம்ம வியாழக்கிழமை பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஊதுபத்தி கற்பூரம் வச்சு ஆரம்பித்தோம். இப்போ பூஜை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஐயா தான் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஐயா வந்து திருப்பரங்குன்றத்தில் பிறந்தவர். ஐயா வந்து ஒவ்வொரு Siddhargal வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வழி வந்திருப்பாங்க, முருகர் வழி வந்திருப்பாங்க, பெருமாள் வழி வந்திருப்பாங்க. ஐயா முருகர் வழியில் வந்த சித்தர். ஐயா வந்து தவ வாழ்க்கைக்கு ஈடுபட்டார். கடுந்தவம், ஐயாவோட தவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுந்தவமாக இருக்கும். ஐயாவோட தவம் வந்து ஐயாவோட நேரில் பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் வந்து தொடர்ச்சியாக தவ வலிமையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த மாதிரி கடுந்தவம்லாம் புரிஞ்சிருக்காங்க. ஐயா வந்து சித்தர் நிலையில் இருந்திருக்காரு. ஐயா வந்து அஷ்டமா சித்திகளை அடைஞ்சிருக்காரு. ரசவாத வித்தைகள், அந்த மாதிரி தங்கம் செய்யக்கூடிய Siddhargal வந்து மண்ணை கூட பொண்ணாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அவர் தேவைக்கேற்ற விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. சித்த வைத்தியங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. நிறையா ஏழை மக்களோட நோய்கள் எல்லாத்தையுமே வந்து ஐயா தீர்த்து வச்சுருக்காங்க. ஐயா வந்து வடபழனியிலேருந்து வடபழனி சிவன் கோயிலில் இருந்தாங்க. ஐயா திருப்பரங்குன்றத்துலேருந்து வரும்போதுலேயே வந்து ஒத்த மாட்டு வண்டியில் வந்திருக்காரு. ஒத்த மாட்டு வண்டியில் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மக்களுக்கு வந்து சித்த வைத்தியம், அவர் கண்ணுக்கு எட்டின தொலைவில் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கெல்லாம் நிறையா சித்த வைத்தியங்கள், நிறையா நோய்களை வந்து தீர்த்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஐயா தீர்த்து வைக்கும் போதில் ஐயாவுக்கு வந்து அந்த காலம் வந்துருச்சு. ஐயாவுக்கு ஒரு 100-110 வயசுக்கு மேலே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஜீவசமாதிக்கு உண்டான அந்த உத்தரவு வந்துருச்சு. ஐயாவுக்கு அந்த Jeevasamathi உத்தரவு வரும்போதில் தன்னோட சீடர்கள், ஐயாவோட நிறைய சீடர்கள் இருக்காங்க. அவங்க சீடர்கள் மூலியமாக வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு 48 நாளில் நான் Jeevasamathi அடையணும், அதுக்குண்டான இடத்த பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சீடர்கள் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்குறாங்க ஐயாவுக்கு Jeevasamathi அடையிறதுக்கு. நிறைய இடங்கள்ல வந்து அந்த கோயிலில் உத்தரவு எதுவுமே வரலை. அந்த மாதிரி இருக்கும் போது என்ன பண்ணார், செங்கல்பட்டில் வந்து தாசில்தார் ஒருத்தர் இருந்திருந்தாங்க. அவர் ஐயாவோட சீடராக இருந்திருந்தார். அவர் மூலியமாக வந்து Guduvanchery யில் நம்ம வடிவேல் அப்படின்ற ஒரு சித்த வைத்தியர் மூலியமாக வந்து அறிமுகமாகி இந்த மாதிரி என் நண்பர் ஒருத்தர் வந்து Jeevasamathi அடையிறதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது இடம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, சரி நீங்கள் நான் Guduvanchery கூட்டு வரேன், என்னோட இடம் 2-3 இடம் இருக்குது காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அந்த இடங்கள் வந்து சரியாக அவருக்கு வந்து அமையலை. அதுக்கப்புறம் நம்ம Nandivaram சிவன் கோயிலில் வந்து கேட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து உத்தரவு சரியாக கிடைக்கல. அப்போ வந்து மன்னார் நாயுடு அப்படின்ற ஐயா வந்து பார்த்திங்கன்னா ராஜா மன்னார் நாயுடு, அவர் வந்து இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணும் போதில் இந்த இடத்துல வந்து சுயம்புவாக வந்து ஏற்கலப்பையிலேருந்து ஒரு சிவலிங்கம் வந்திருக்கு. ஒரு சின்ன ஆலயமாக வச்சுருந்தாங்க. இது ஐயாவுக்கு தெரியப்படுத்தினதும் இந்த இடத்துல எனக்கு Jeevasamathi கிடைச்சா நல்லா இருக்குமே, உத்தரவு கேளுங்க அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து கேட்டதும் ஐயா ராஜா மன்னார் நாயுடு வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க.
உத்தரவு கொடுத்ததும் அந்த பேரில் வந்து 1983 திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு ஐயா வந்து Jeevasamathi அடைஞ்சிருக்காரு. Jeevasamathi அடைஞ்சிட்டு இருக்கும் போதுல அவங்களோட சீடர்கள் எல்லாருக்குமே வந்து தகவல் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நைட்டு நான் வந்து 10 மணி அளவில் Jeevasamathi அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Jeevasamathi அடைஞ்சிருக்காங்க. ஐயாவோட அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாழும் மகான்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் ஐயா உயிரோட்டத்தோட அப்படியே தான் இருக்காரு. இந்த ஆலயங்களில் வந்து நாங்கள் தவத்தில் இருக்கும் போதில் அவரோட ஆற்றலை வந்து நம்ம உணர முடியும். ஆலயத்தில் சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கோரிக்கையோ நம்ம ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வேண்டுதலை வைக்கும் போதில் ஒரு அசிரியையாக வந்து ஒரு சில வாக்குகளை வந்து இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பக்தர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பைரவர் வழியாவோ ஒரு காகம் வழியாக வந்து காட்சி கொடுத்து அவங்களோட குறைகளை வந்து தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயாவுக்கு வந்து ஜீவசமாதியில் வந்து அவரோட திருவுருவச் சிலை இல்லை புகைப்படம் வைக்கணும் ஆலயம் எழுப்புறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கும் போதில் ஐயாவோட புகைப்படம் வந்து அவரோட சீடர் செங்கல்பட்டில் வந்து தாசில்தார், ரிட்டையர்டு தாசில்தார் சீனு அரங்கநாதன் மூலியமாக நம்ம பேராசிரியர் கணேசன் அவர்கள் வந்து அங்கே அவர் மூலியமாக வந்து புகைப்படம் வாங்கி வந்து ஃபோட்டோவாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் நிர்வாகம் அவங்க எல்லாமே சேர்ந்து அவங்களோட உத்தரவின் பேரில் இந்த ஃபோட்டோ வந்து டைல்ஸில் வச்சு ப்ளஸ் வந்து அந்த கல் இந்த இடங்கள்ல வந்து இப்போ நம்ம அமர்ந்திருக்கோம் அப்படின்னா மழை பெஞ்சா இந்த இடத்துல நம்ம உட்காரவே முடியாது. இதற்கு வந்து அவங்க கோயில் நிர்வாகம் வந்து கல் மண் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணி ப்ளஸ் இங்கே வரக்கூடிய பக்தர்களோட சிறு சிறு உதவியால் இங்கே வேலியெல்லாம் போட்டு இந்த ஆலயம் வந்து இந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஐயாவோட அருளில் இந்த கோயில் நிர்வாகத்தோட உதவியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆலயம் வந்து மென்மேலும் சிறப்படைகிறதுக்கு பக்தர்களால் இயன்ற உதவியை வந்து கோயில் நிர்வாகமிடம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து மென்மேலும் சிறப்பாக கட்டுறதுக்கு எல்லாரும் உதவி பண்ணணும் அப்படின்றத நான் கோயில் நிர்வாகம் வந்து அவங்க ஒரு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சரி இருட்டாக இருக்கே இந்த இடத்துக்கு ஒரு லைட்டு மட்டும் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு லைட்டு கனெக்ஷன் கொடுத்தாங்க. ஐயா குப்புசாமி ஐயா தான் எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் பண்ணி இந்த இடத்துல வந்து லைட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் நைட்டு வந்துட்டு போயிடுவோம். நாங்கள் நைட்டு வந்து பூஜை பண்ணிட்டு போகும்போது காலைல யார் பண்ணுறாங்கன்னே இந்த அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம அம்மா வந்து இந்த அம்மா வந்து 18 வருஷமாக வந்து ஐயாவுக்கு வந்து சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விளக்கு ஏற்றுறது, ஐயாவுக்கு பூஜை பண்ணுறது, எதை எல்லாம் பூவெல்லாம் வச்சு கற்பூரம்லாம் வச்சு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணிட்டு போவாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து பூஜை பண்ண ஆரம்பித்தோம். பூஜை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஐயாவோட ஆற்றல் வந்து ரொம்ப சிறப்பாக எங்களால் உணர முடிஞ்சது. ஐயாவோட அற்புதங்கள், ஐயாவோட ஆற்றலெல்லாம் நிறையா உணர முடிஞ்சது. ஒரு சில சமயம் நம்ம ஒரு நல்ல ஒரு தியானத்தில் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு அபரிவிதமான ஒரு ஆற்றலை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து உணரக்கூடியான ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். நிறையா அந்த அசிரரி நம்ம தியானத்தில் இருக்கும்போதுல அந்த அசிரரி வாக்கு மூலயமா நிறையா விஷயங்கள், நிறையா அற்புதங்கள் வந்து ஐயா நிகழ்த்திக்கிட்டே இருப்பார். நிறைய பக்தர்கள் வந்து இது மூலயமா வந்து ஐயா மூலயமா பலனடைஞ்சிருக்காங்க. ஐயாவோட ஆலயம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கோயில் நிர்வாகத்தோட சப்போர்ட்டு ப்ளஸ் நம்ம பக்தர்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துருக்கோம். இந்த பணியில் வந்து என் கூட முழுக்கம் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா குப்புசாமி ஐயா, இந்த ரங்கம்மா அவங்க, ப்ளஸ் வந்து கோயில் நிர்வாகத்தில் பிரகாஷ் அவர்கள், அவங்க அம்மா எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணனால தான் இந்த ஆலயம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. மேலும் இந்த ஆலயம் வளர்ச்சி அடைகிறதுக்கு பக்தர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ஐயா மூலயமா ஒரு உத்தரவு வச்சுருக்கேன்.
ஓம் நம சிவாய. என் பேர் வெங்கடேசன். நான் ஊரப்பாக்கத்துலேருந்து வந்து இருக்கிறேன். கடந்த ஒன்றரை வருட காலமாக ஐயாவை தரிசனம் பண்ண வந்து இருக்கிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு மன அமைதியும் வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களும் கொடுத்துருக்கிறாரு. வடபழனி வண்டிச்சாமி தினகர ஐயா என்ற இந்த சித்தரை வணங்க வர வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நான் வந்து வணங்கிட்டு போயின்னு இருக்கிறேன். பௌர்ணமி, அமாவாசை மற்றும் அவருக்கு Guru poojai அன்னைக்கு எல்லா மக்களும் இங்கே வந்து வணங்கி அவரோட ஆசீர்வாதம் பெற்று போயின்னு இருக்கிறாங்க. இன்னிய வரைக்கும் இங்கே வர மக்கள் எல்லாருக்குமே சுபிட்சமாக தான் இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த குறைபாடும் இல்லாமல் ஐயா பார்த்துன்னு இருக்கிறாரு. மேலும் வர மக்களுக்கு அவர் பல சுபிட்சங்களை கொடுத்து இந்த இடத்த மேலும் மேலும் வளர்ச்சி அடைய ஐயா துணை இருந்து நல்ல முறையில் செய்வார் என்று எல்லா மக்களும் நம்புகிறாங்க. ஓம் நம சிவாய நமக.
வணக்கம், என் பேர் ரங்கம்மா. ஐயாவுக்கு இந்த இடத்துக்கு நான் வந்து மெட்ராஸில் இருந்து குடி வீடு பார்த்து இடம் பார்த்துட்டு வாங்கினேன் இருந்தேன். இவர் எனக்கு அது வந்த புதுசில் எனக்கு தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த சமாதி இவ்வளோ இதுவாக இருக்குதே கோயிலுக்குள்ளே அப்படின்ட்டு பார்த்து நான் முழிச்சுன்னு இருந்தேன். இது வந்து அவர் வந்து ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்து வாசலில் நின்று சிவன் மாதிரி நின்றுக்கின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை செய்யுங்கன்ட்டு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி அம்மனை வந்து உள்ளே அனுப்பிட்டு சாமி ரூமில் அவர் பார்த்தேன். அது வந்து எனக்கு புரியல, இவருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நாள் ஆவ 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 என்னோட இவருடைய அருள் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த கோயில் கட்டுறது நாளில் இருந்து கோயில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த கோயில் ஆரம்பிச்சதுலேருந்து நான் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இவரையும் பார்த்துக்கின்னு இவரோட சேவையும் செஞ்சுக்கின்னு அப்போல்லாம் வந்து இந்த ஒரு இது எதுவுமே போடாமல் வெறும் மண்ணாக சமாதியாக இருந்தது. அப்புறம் ஐயாவுக்கு வந்து என்ன நம்மளால் முடிஞ்சது செய்யலான்ட்டு நான் அப்படியே விளக்க ஏற்றுக்கிட்டு அவர் பார்த்துக்கினே இருந்தேன். அதுக்கப்புறம் நாள் வர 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 எல்லாரும் கூடி அவரோட சேவை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இருந்து இன்றைக்கி ரொம்ப பிரமோதமாக நடக்குதுங்க.
ஐயா வணக்கம். என் பேர் கணேசன். எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே பக்கத்தில் தான் வீடு. ஒரு 10 வருஷமாக ஐயாவை எனக்கு தெரியும். வந்து இங்கே வடபழனியில் சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு தள்ளு வண்டியில் அவர் சித்த மருத்துவம் தெரியும். மருத்துவமெல்லாம் அவர் வர்றவங்களுக்கெல்லாம் அது பணம் எதுவும் கேட்க மாட்டார். அவங்களா கொடுத்த தட்டில் போட்டால் வாங்கிப்பார். அந்த நிலையில் அவர் வந்து சமுதாயத்துக்கு சித்த மருத்துவம் நிறையா பண்ணியிருக்கிறாரு. திருநீர் மட்டுமே கொடுத்து கூட நோயெல்லாம் குணம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு தங்கம் செய்யக்கூடிய வித்தை தெரியும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் தங்கம் செஞ்சு மின்ட்டில் போயிட்டு விற்றுட்டு வருவார்.
யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார். பக்கத்தில் ஒரு 3 கல்லை வச்சுட்டு அவர் அரிசி பைத்த பருப்பெல்லாம் போட்டு அப்படியே பொங்கி அப்படியே சாப்பிடுவார். இருந்த இடத்துல அப்படியே சாப்பிடுவார். வண்டியிலே உட்காந்து தவம் பண்ண நைட் அண்ட் டே தவம் பண்ணிகிட்ருப்பார். அந்த நிலையில் சீன அரங்கநாதன் சொல்லிட்டு அவர் செங்கல்பட்டில் இருக்கிறார், தாசில்தாராக இருந்தவர். அவர் வந்து அவருடைய மருத்துவம் தெரியும்னு சொல்லி மனைவிக்காக ட்ரீட்மெண்ட்டு போயிட்டு அவரோட அறிமுகமாகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்லா பழக்கமாகிடுது. அவருடைய நிலை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் தீட்சை கொடுத்துருக்கிறாரு. குன்றத்தூரில் வந்துட்டு தீட்சை கொடுத்துருக்கிறார் அவர் ஐயாவுக்கு. 83ல் ஜோசமதி ஆகிட்டார். அதனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் வந்து இங்கே வந்து கூட்டுன்னு வந்திருந்தேன். அவர் பார்த்துட்டு அல்ல அவர் பார்க்க போயிருக்கும்போது பல்லாவரத்தில் இருக்கிற நண்பர் ஞானஒளி சித்தர் அவர் வந்துட்டு அவர் நண்பர் சொல்லியிருந்தார், என்னை கேட்டிருந்தார், இங்கே வண்டிக்கார சுவாமிகள் உங்களுக்கு தெரியுமாமே, எனக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு இருந்துட்டு நான் அதை மறந்துட்டு நான் பல்லாவரம் போயிட்டேன். அவர் உடனே ஃபோன் பண்ணி கேட்டார், ஏன் மாதிரி அவசரமாக வந்துட்டேன் மறந்துட்டேன், நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவரே உடனே அவருக்கு அந்த உணர்ச்சி நிலை உணர்வுகளை வந்து அவர் பெரிய மகானாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் தீபத்துங்க, வியாழக்கிழமை ஏழு தீபத்துங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவருக்கு தூக்கம் இல்லை. மறுநாள் காலையில் எனக்கு திரும்ப ஃபோன் பண்ணார். அவர் பெரிய மகானாக இருக்கிறாரு, என்கிட்டலாம் நிறைய பேசுகிறாரு, அதனால் நீ என்னை அவர்கிட்ட கூப்பிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சிவராத்திரிக்காக பூஜை இப்போ 48 நாள் நோன்பு இருந்து அன்றைக்கி மறுநாள் சிவராத்திரி அன்றைக்கி அப்போ வந்துட்டு வந்தார். வந்துட்டு அவர் ஐயா இங்கே கூப்பிட்டு வந்துட்டு பார்த்துட்டு பெரிய மகானாக இருக்கார், உயிரோடு இருக்கிறாரு, ஒரு இப்படியே விடக்கூடாது, ஒரு மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நிறைய அன்பர்கள் வராங்க, வர்றவங்களுக்கெல்லாம் மன அமைதி கிடைக்கிது, வேண்டுதல் நிறைவடையுது. அதனால் இது இன்னும் மென்மேலும் பல பெரிய பெரிய பல மக்கள் பயனடையணும். நன்றி கூறி வாழ்க வளமுடன்.
வணக்கம், என் பேர் மோகன். இந்த Nandivaram கிராமத்தில் இந்த மல்லீஸ்வரன் கோயில் 200 ஆண்டுக்கு முன்ன பழமையானது. இந்த சாமியார் இங்கே வந்து சமாதியாகி ரொம்ப நாளாக இருந்து மக்களுக்கு நல்லது தொண்டு செய்கிறாரு. இங்கே வியாழக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசையில் நல்ல பூஜைகள் நடக்கிறது. இங்கே வரவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. Nandivaram கிராமத்தில் இது ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதமாக இந்த மடம் அமைந்து இருக்கிறது என்று நாங்கள் கூறுறோம்.
வே சரணம். சிவா திருச்சிற்றம்பலம். என்னுடைய பேர் விஜயா பன்னீர்செல்வம். நான் வந்து 25 வருடங்கள் 25 வருடங்கள்லேருந்து மறைமலை நகரில் இருக்கிற யூகால்ஃபியல் சிஸ்டத்தில் வேலை பார்த்து நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆகி இந்த இடத்துல வந்து என்னுடைய சிறிய மகளுக்காக துணைக்காக இங்கே வந்து வீடு வந்து கொடுத்துன்னு இருக்கிறேன். இங்கே இந்த மல்லீஸ்வரன் கோவிலில் வந்து எனக்கு ஈஸ்வரன் மேலே ஆழ்ந்த ஈடுபாடு இருந்ததால் இந்த ஈஸ்வரன் கோயிலில் நான் தினமும் வந்து வணங்க ஆரம்பித்தேன். அப்போ இந்த தினகரன் சிவாங்கி சித்தர்களை வந்து எல்லாரும் வணங்கின்னு இருந்தாங்க. அப்போ எனக்கும் குடும்பத்தில் பல துன்பங்கள் வரும்போது இவரை வணங்கி வியாழக்கிழமை தினந்தோறும் வந்து நீங்கள் வணங்குங்கன்ட்டு இங்கே வர எல்லா அன்பர்களும் பெண்களும் எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. என்னை அறியாமலே நான் திருவாசகத்தையும் படிக்க ஆரம்பித்தேன். அப்படி திருவாசகத்தை படிக்க ஆரம்பித்த பிறகுதான் எனக்கு வாழ்க்கையில் எல்லா சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பித்தது. வாழ்க்கையில் வந்து துன்பப்படுறவங்களாம் இவர்கிட்ட வந்து தங்களுடைய குறைகளை சொல்லி அதை நிறைவேற்றி கொடுக்குற பெரிய வள்ளலாக இருக்கிறாரு. இந்த கூடுவாஞ்சேரியில் Nandivaram கிராமத்தில் இப்படி ஒரு அமைதியான இடம் இருக்குதுன்றத நான் 1982 இங்கே திருமணம் முடிஞ்சு இங்கே வந்தேன். ஆனால் 1983 இவர் ஜீவசமாதியாக இருக்கிறாரு. பல வருடங்கள் இவரை பற்றி யாருக்குமே அவ்வளோவா தெரியாமல் இருந்தது. ஒரு சில இங்கே வர அன்பர்கள் மூலியமாக எல்லாரும் தங்களுடைய நண்பர்கள் சுற்றத்தார்களை எல்லாரும் வர வச்சு அவங்கவுங்க துன்பங்கள்லாம் தீர்க்கிற வள்ளலாக இருக்கிறாரு. எல்லாம் நல்லா வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். சிவ.
எப்போ பூஜை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் Guru poojai நடக்கும். Guru poojai வந்து நிறையா மக்கள்கள் வருவாங்க, ஐயாவோட சீடர்கள்லாம் வருவாங்க, அன்னதானங்கள்லாம் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து வியாழக்கிழமை, ஒவ்வொரு வார வியாழக்கிழமையும் வந்து ரெகுலராக வந்து ஐயாவுக்கு வந்து குருவார பூஜை நடக்கும். இது வந்து காலையில் 6லேருந்து 8 மணிக்குள்ளே நடக்கும். அதே மாதிரி வந்து மாதம் வந்து திருவோண நட்சத்திரத்தப்போ வந்து மாத Guru poojai வந்து ஐயாவுக்கு நடக்கும். அந்த Guru poojai வந்து அந்த நட்சத்திரம் வர்ற டைமை பொறுத்து மார்னிங்காக இல்லை ஈவினிங்காக அப்படின்னு பார்த்து பக்தர்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த பூஜை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி பூஜை வந்து இரவு 8 மணிக்கு மேலே வந்து சிறப்பாக நடைபெறும். இதெல்லாம் வந்து ஐயாவோட ஜீவசமாதியில் நடைபெற பூஜைகள். Vadapalani vandisamy என்கிற தினகர சிவயோகி சித்தர் ஐயா Jeevasamathi அடைஞ்ச பிறகு ஐயா பயன்படுத்திய பொருட்கள் யோகதண்டம், ருத்ராஜம், புத்தகங்கள் அனைத்தும் வந்து அவங்களோட சீடர்கள்கிட்ட பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. வருஷம் ஒரு தடவை Guru poojai நடக்கும் போதில் அந்த புத்தகங்கள், அந்த பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஐயா முன்னாடி வச்சு வழிபட்டுட்டு போவாங்க. இப்போ வந்து இங்கே பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால வந்து அதை ரெகுலராக வச்சு நம்மளால் வழிபட முடியல. ஆலயம் எழுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆலயம் அமைச்சு பாதுகாப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருட்களை வந்து எடுத்து இங்கேயே வச்சுருந்தா அவங்க சொல்லியிருக்காங்க.